வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய mannil ulavum marmangal நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் பார்க்க போறோம்னா,
புற்று வடிவில் வந்த Periyasamy, அநீதி செய்வோருக்கு அநீதி செய்யும் அமானுஷ்யம்.
சுயம்புவா உருவான புற்று அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது பெண் தெய்வங்கள் தான். பெரும்பாலும் சர்ப ரூபத்துல நிறைய அம்மன் தெய்வங்களை பார்த்துருக்கிறோம். ஆனா இப்ப நாம பார்க்க போற இடத்துல சர்ப ரூபத்துல சுயம்புவா உருவாகி இருக்கிறாரு ஓட்டடி Periyasamy.
Namakal மாவட்டத்துல இருக்கிற ஒரு கோயில்ல இருக்கிற சாமி பாம்பு வடிவத்துல வந்து காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. மேலும் பல ஆச்சரிய நிகழ்வுகளும் இங்க நடந்துகிட்டு இருக்கிறதா நமக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயங்களையெல்லாம் பத்தி பதிவு செய்யத்தான் நம்ம டீம் இப்ப போயிட்டு இருக்கு. Namakal ல இருந்து சேந்தமங்கலம் போற வழியில கொல்லிமலை அடிவாரத்துல புதுக்கொம்பை அப்படிங்கிற ஊர்ல Periyasamy கோயில் இருக்கு. இத ஓட்டடி Periyasamy கோயில்னு சொல்றாங்க. கோயிலோட நுழைவாயில்ல நாகப்புற்று ஒன்று தானாக வளர்ந்திருக்கு. கையில வில் அம்போட குதிரையில தயார் நிலையில இருக்கிற Periyasamy சிற்பம் நமக்கு சிலிர்ப்பை உண்டு பண்ணுது. இங்க ஓட்டடி Periyasamy ரொம்ப கம்பீரமா இருக்காரு. அவர் சுத்தி பல இடங்கள்ல நிறைய வேல்கள் அதிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அங்க இருந்த கோயில் பூசாரி கிட்ட நாங்க பேசினோம். இந்த Periyasamy தானா உருவான சுயம்பு தெய்வம்னு சொன்னாரு. அந்த காலத்துல இந்த பகுதியே அடர்ந்த காடா இருந்திருக்கு. மக்கள் நடமாட்டம் அதிகம் இல்லாத பகுதியா இருக்கிற இடத்துக்கு ஒரு பசுமாடு மட்டும் வந்து போறத அங்க வயல்கள்ல வேலை செஞ்சவங்க பார்த்திருக்காங்க. எதுக்காக ஒரு பசுமாடு மட்டும் போயிட்டு வருதுன்னு நினைச்ச மக்கள் அந்த மாடு போகும்போது அதுக்கு தெரியாம பின்தொடர்ந்து போய் பார்த்திருக்காங்க. அப்பதான் அங்க இருந்த புற்றுக்கு அந்த பசுமாட்டுல இருந்து பால் தானாக கொட்டிக்கிட்டு இருந்திருக்கு. இங்க ஏதோ சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் அது யாருன்னு தெரியாம திகைச்ச சமயத்துல அங்க இருந்த கூட்டத்துல ஒருத்தருக்கு சாமி வந்து இங்க இருக்கிறது Periyasamy ன்னு சொல்லி இருக்காரு.
அதுக்கு பிறகுதான் இந்த சாமியை எல்லாரும் கொண்டாட துவங்கி இருக்காங்க. இப்படித்தான் இங்க ஓட்டடி Periyasamy வந்ததா சொல்றாங்க. இந்த Periyasamy வேண்டின காரியங்களை சீக்கிரமே முடிச்சு கொடுக்கிற வல்லமை பெற்ற தெய்வம்னு சொல்லப்படுது.
ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்க. எது என்ன என்ன வேண்டுதல் வச்சாலும் உடனுக்கு உடனே நிறைவேற்றி கொடுக்கும். வேண்டுதல் புத்திரபாக்கியத்துக்கு வருவாங்க. அதே மாதிரி ஒரு சொத்து பிரச்சனை, அதே மாதிரி ஒரு குடும்ப பிரச்சனை, செய்வன கோளாறு, இந்த வீட்டில் கண் திருஷ்டி இருக்கிறது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கேட்குறாங்க.
அந்த மாதிரி இங்க பெரியசாமிக்கு வேண்டிக்கிட்ட மக்கள் வேண்டுதல் நிறைவேறினதும் ஆடு, கோழி, பன்றிய பலி கொடுக்கறதும் வழக்கம். அப்படி பலி கொடுத்த பிறகு அந்த மாமிசத்தை இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு போயிடணுமா? மீதி உள்ள உணவை வீட்டுக்கு கொண்டு போக கூடாதாம். இந்த பெரியசாமிக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அதையெல்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணியே ஆகணுமா? இல்லனா அதுக்கு அவர் கொடுக்கிற தண்டனையையும் அனுபவிச்சே ஆகணும்னு சொல்றாங்க.
இரவு நேரங்கள்ல பேய்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கும்னு நாம நிறைய பேசியிருக்கிறோம். அதுக்கான ஆதாரங்களும் நமக்கு அடிக்கடி கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி தெய்வங்களோட நடமாட்டமும் இரவு நேரத்துல ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. பேய்கள் அழிக்கிற சக்தினா தெய்வங்கள் ஆக்கிற சக்தி. அந்த சக்தி பத்தின ஆச்சரியங்களை இப்போ பார்க்கலாம்.
இரவு நேரங்கள்ல இங்க மக்கள் வருவத சாமி விரும்புறது இல்ல. ஆனா தவிர்க்க முடியாத சமயங்கள்ல வர்ற பக்தர்களுக்கு பெரியசாமியே நேரடியா வந்து காட்சி கொடுத்து சில அமானுஷ்யங்களை நடத்தினதா பூசாரி சொன்னாரு. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்திருக்கு.
இது நடந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிங்க வந்திருக்காங்க. அந்த ஃபேமிலி தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து காவல் தெய்வம் கோயிலில் யார் இருக்கவங்க எல்லாம் இருக்கவங்கன்னு நினச்சிட்டு அவங்க அந்த நேரத்தில் வந்துட்டாங்க. நைட்டு வந்துட்டு என்ட்ரன்ஸில் கார் நிறுத்திட்டு நேராக உள்ளே வந்திருக்காங்க. உள்ளே வந்துட்டு அந்த வெளியில் நின்றுட்டு இருக்கும்போது ஒருத்தரையும் காணாமல், பூசலில் ஒருத்தரையும் காணாமல். நைட்டு கரெக்டாக 12 மணிங்க
அப்ப அங்க வந்த ஒருத்தர் என்ன விவரம்னு கேட்டிருக்காரு.
வந்து நான் இல்லை சாமி, சாமி கூட வந்தோம், எங்களுக்கு ஒரு பூஜை பண்ணி கொடுங்க, இல்லை இந்த நேரத்தில் பூஜை பண்ணக்கூடாது, நீங்கள் கிளம்புங்க, இதெல்லாம் நிற்க இவ்வளோ நேரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு கனி மட்டும் கொடு சாமின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த 3 கனி மட்டும் வேலில் அந்த 3 கனியை உருவி அவங்க கையில் கொடுத்துட்டு அவர் திரும்பிட்டார். திரும்பினா அவங்க கொஞ்ச தூரம் போய் திரும்ப வேறு ஏதாவது திருநூறு கேட்கறதுக்கு திரும்பியிருக்காங்க. வந்து பக்கத்துல அவரை காணுங்க.
ஏமாற்றத்தோட அங்கிருந்து அந்த தம்பதிகள் கிளம்பி போனதும் மறுநாள் காலையில அந்த எலுமிச்சம் பழங்களை எடுத்து பார்த்தவங்க
அந்த வேலில் குத்துன கனி காயமே இல்லை. அன்னையிலிருந்து அவங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துருக்கு. வந்துட்டு வந்து பொங்கல் வச்சு இதெல்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க.
இங்க வேலை குத்தி வச்சிட்டு Periyasamy கிட்ட வேண்டிக்கிட்டு போனா எதிரிகளை அழிப்பாருனும், யாரு நினைச்சு அந்த வேல் குத்தப்பட்டதோ அந்த மனிதர் தீயவரா இருந்தா அழிவ சந்திப்பாருனும் சொல்றாங்க. இவர் குமாரவேல். இவருக்கு ஓட்டடி Periyasamy குலதெய்வம். இங்க எந்த பிரச்சனை வந்தாலும் இங்க தீர்வு கிடைச்சிரும்னு சொல்றாரு.
குடும்ப பிரச்சனை நான் பெருசாக இருந்தது, அதெல்லாம் சரியாக இருக்குது. அதே மாதிரி என்னோடய வேலை நிமித்தமாக நிறைய பிரச்சனைகள் நான் ஃபேஸ் பண்ணேன். தினம் தினம் பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய வார்னிங்ஸ்லாம் வரும். அதெல்லாம் சரியாக இருக்குது. வந்து வேண்டிகிட்டு போவேன், அந்த பிரச்சனை அதுக்கப்புறம் இருக்காது.
இப்படியெல்லாம் நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதுதான் ஒரு ஆச்சரிய தகவல் எங்களுக்கு கிடைச்சது. இங்க சாமியோட சர்ப்பம் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. Periyasamy யே புற்று வடிவுல வந்து இங்க உருவானதால அந்த சர்ப்பமே அவர்தான்னும் மக்கள் நம்புறாங்க. அந்த நாகத்தை அடிப்படையா வச்சுத்தான் ஒரு காலத்துல இந்த கோயில்ல தப்பு செஞ்சவங்களை கண்டுபிடிக்க ஒரு வழிமுறை பின்பற்றி இருந்திருக்காங்க. தப்பு செஞ்ச நபரை இங்க வரச் சொல்லி
இப்போ வந்து ஒருத்தன் திருடிட்டான்னா அவனை வந்து வர சொல்லி அவங்க வந்து அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டான். கோயிலுக்கு வாடான்னு சொல்லி சரி சத்தியம் தானே வாங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கூட்டிகிட்டு வந்து அப்போ தூரி இருக்கு முன்னாடி, அந்த தூரிக்கு முன்னாடி வந்து அந்த சர்ப்பத்தை வந்து வர வச்சு அவனை கண்ணை மூட சொல்லி, நீ சாமி கும்பிட்றான்னு சொல்லி கண்ணை மூட சொல்லி அவங்க வந்து ஒரு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தை சொன்னாங்கன்னா அந்த சர்ப்பம் வந்துருங்க. கருநாகம், அது கருநாகம் வரும். அது வந்து பார்த்தோன்னே அவனை கண் திறந்து இது நீ இந்த தடி போட்டிருக்கான், தடியை தாண்டுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவன் முழிச்சு பார்க்கும்போது அந்த நாகம் பார்த்தோன்னே அவங்க அதிர்ச்சியில் எல்லா விஷயத்தையும் உண்மையை சொல்லிவிடுவானுங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்குங்க.
தவறு செஞ்சவங்களை ஒத்துக்க வைக்க இந்த நடைமுறை அப்பெல்லாம் செயல்ல இருந்திருக்கு. இப்படி சக்தி வாய்ந்த நாகம் இருக்கிறதா சொல்லப்படுற இந்த கோயில்ல இரவு தங்கி அந்த நாகம் இங்க வருமானு பார்க்க முடியுமான்னு நாங்க கேட்க, அதுக்கு பூசாரி சொன்ன பதில் எங்களை பயமுறுத்துற மாதிரி இருந்தது. மாலை 6 மணிக்கு மேல இந்த பகுதியில யாருமே இருக்கக்கூடாதாம். சாமி வெளியே கிளம்பி போயிட்டு திரும்பி வர்ற நேரம், அந்த சமயத்துல யாரும் எதிர்படக்கூடாது. அதே போல அவருடைய சர்பத்தையும் பார்க்கவே கூடாதுன்னு சொன்னாரு. இந்த மாதிரி இடங்கள்ல குடிக்கிற ஆசாமிகள் வந்து இங்க குடிக்க முடியாதுன்னும் அப்படி குடிச்ச ஒருத்தருக்கு நடந்ததை பத்தியும் சொன்னாரு. நாங்க அந்த புற்றுல இருந்து சர்ப்பம் வருதான்னு பார்க்க ஆவலோட அங்க காத்துக்கிட்டு இருந்தோம். இருள் பரவின அந்த இடத்துல ஒருவித எதிர்பார்ப்போட நாங்க இருந்தோம். இந்த நேரத்துல Periyasamy கோபத்துக்கு நாங்க ஆளாயிடக்கூடாதுன்னு ஒரு மெல்லிய உதறலும் உள்ளுக்குள்ள இருந்தது.
ரொம்ப நேரம் ஆகியும் புற்றுல எந்த அசைவும் இல்ல. ஒரு கட்டத்துக்கு மேல இங்க இருக்க வேண்டாம்னு முடிவு பண்ணி கிளம்புன சமயத்துல அங்க பக்கத்துல இருந்த செடிகள்ல ஏதோ அசைவுகள் தென்பட்டது. அந்த அசைவு அங்க இருந்த புற்ற நோக்கி வந்துகிட்டு இருந்ததையும் பார்த்தோம். எங்கள ஒருத்தர் அந்த மாற்றத்தால கொஞ்சம் கூடுதலா பயந்து போகவே இதுக்கு மேல இங்க இருந்தா சரியா வராதுன்னு நினைச்சு இங்கிருந்து கிளம்பிட்டோம்.